வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவு நாள். கோபியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பதாவது நினைவு நாளை ஒட்டி கோபி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோபி ரவுண்டானா பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அவர் உருவப்படத்திற்கு மலர் தூவி கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா அவர்கள் மாலை அணிவிக்க முன்னாள் நகர்மன்ற தலைவர் கே கே கந்தவேல் முருகன் அவர்கள் எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு ரெனியோ கணேஷ், அருள் ராமச்சந்திரா, லாரி இளங்கோ மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.